ஜி வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் இன்னைக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு குட்டி கொண்டு வந்துருக்கேண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆ
கொஞ்சம் சத்தமாக பேசிக்கிங்க, மைக் வேறு அவரு வச்சிருக்காரு. அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. எங்கேருந்து வர்றீங்க?
நான் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வரேண்ணா, கொம்பேரிப்பட்டிண்ணா. நான் திண்டுக்கல் வந்து கொம்பேரிப்பட்டி மெயின் இருக்குண்ணா.
கொம்பேரிப்பட்டி. சரி சரிங்க. இப்போ வந்து எட்டயபுரத்துலேருந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்களா நீங்கள்?
ஆ ஆமாண்ணா, அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணி பட்டியிலே எடுப்போண்ணா டேரெக்டாக.
பட்டியிலே எடுப்பீங்க, அங்கேயே எட்டயபுரத்துலேயே.
ஆ ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து ஐம்பது ஆடுகள் கொண்டு வந்துருக்கீங்களா?
ஐம்பத்தி அஞ்சு கொண்டு வந்தாங்கண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு. சரி ஓகேங்க. அப்படியே ஒன்று ரேட் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
எடுத்தோடனே பெருசுலேருந்து போயிடலாம்.
Welcome to Tamilsingam channel.
இது பொட்டுங்களா?
ஆ பொட்டுண்ணா, செம்பிளி.
செம்பிளி.
எட்டயபுரம்.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
ஆ ஆமாங்கண்ணா.
கெடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
கெடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா அஞ்சு ரூபா வருதுண்ணா அது.
அஞ்சு ரூபா.
ஆ ஆமாங்கண்ணா.
எத்தனை மாதம் ஆன குட்டிங்க?
அது ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதம் இருக்குங்கண்ணா.
மூன்றரை நாலு மாதம் இருக்கும். இந்த தரத்தில் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம். இதுலேயே பெரிய பெரிய ஆடுகள் வேணாலும் கிடைக்குமா?
இல்லை நான் பொடி சைஸ் மட்டும் தான், வளர்ப்பு வியாபாரம் மட்டும், வளர்ப்புக்கு மட்டும்.
வளர்ப்புக்கு மட்டும், அதாவது பால் குட்டியுமே மேய்ச்சல் தரத்தில் குட்டிகளும்.
பால் குட்டி மேய்ச்சல் தரத்துக்கு மட்டும்தான்.
சரி ஓகேங்க ஜி. இது எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
நான் உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ வருங்கண்ணா.
பத்து கிலோ வரும். சரி ஓகே, அப்படியே கம்மி. அடுத்தது அடுத்து கொடியாடு.
கொடியாடுண்ணா,
கொடியிலே செங்கன் புளியம்போர், அதாவது செ செம்மரைம்பாங்க.
புளியம்பூர் புளியம்பூர் ஆ ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு. எத்தனை நாள் ஆன குட்டிங்க? கெடாயா மூட்டு குட்டியா?
மூட்டு குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டி. எத்தனை நாள் இருக்குங்க?
ஒரு ரெண்டு மாதம் இருக்குங்கண்ணா.
ரெண்டு மாதம். எல்லாமே மேய்ச்சல் தரோம்.
ஆ மேய்ச்சல் தரேண்ணா.
சரி ரேட்டுங்க?
ரேட்டு மூணு ஐநூறு சொன்னால் ஒரு இரநூறுவானா குறைச்சி கொடுத்துடலாங்கண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுத்துர்லாம். சரி ஓகேங்க ஜி. அடுத்து அடுத்து அடிக்கரிஞ்சி.
அடிக்கடி
இது கடாய்.
ஆ கடா குட்டிங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா நாலு ரூபா சொன்னாங்க.
நாலு ரூபா சொல்கிறீங்க. இது மேய்ச்சல் தரம் தான்.
அதே மேய்ச்சல் தரணும்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு இரநூறுவா குறைச்சி நான் கொடுத்துடலாங்கண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி ஓகேங்க ஜி. அடுத்து அடுத்து கரு இது கொடி.
ஆ கொடியாண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அது கெடா குட்டிண்ணா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்கண்ணா.
கெடா குட்டி நாலு ஐநூறு.
ஆ ஆமாங்கண்ணா. மேய்ச்சல் தரணுங்கண்ணா.
மேய்ச்சல் தரத்தோடு இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு இரநூறுவா குறைச்சினா கொடுத்துடலாங்கண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஒரு அஞ்சு கிலோ வெயிட் வருங்களா?
ஆ வருங்கண்ணா வருங்கண்ணா. கறி எடைக்கு வருங்கண்ணா.
கறி அடையா அஞ்சு கிலோ வரும். சரி, நான் அடுத்து அடுத்து கன்னி செங்கன்னி. செங்கன்னி தானே?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு.
சிறுவ குட்டிண்ணா.
பிறவை குட்டி. எத்தனை மாதம் இருக்குங்க?
அண்ணா ஒரு ரெண்டரை மாதம் இருக்குங்கண்ணா.
ரெண்டரை மாதமான குட்டி மூணு ஐநூறு சொல்கிறீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஃபைனல்
ஃபைனலாக ஒரு இரநூறுவா குறைச்சினா கொடுத்துடலாம் எல்லாமே.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்.
மூணு முந்நூறு மூணு இரநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா.
சரிங்க. அப்படியே அடுத்து அடுத்து எட்டயபுரத்துலேயே ரெண்டு பொட்டு குட்டி. பொட்டு கடாயா மூட்டு குட்டிங்களா?
ரெண்டுமே கடா குட்டி தாண்ணா.
ரெண்டுமே கடா.
ஆமாங்கண்ணா.
என்ன விலை வருதுங்க?
நான் ரெண்டு எட்டு ரூபா சொன்னேங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து எட்டு ரூபா.
ஆமாண்ணா.
ஃபைனல்
ஃபைனலாக குட்டிக்கு ஒரு இரநூறுவா குறைச்சினா பண்ணலாங்கண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி பண்ணலாம்.
ஆ பண்ணலாங்கண்ணா.
சரி, ஓகேங்க. அடுத்து அதுக்குள்ள ஆள் உள்ள வந்துட்டாங்க. அப்படியே நகருங்க நகருங்க, சீக்கிரம் லைவ் ஓடிட்டு இருக்கு. அடுத்து செம்மறி
நான் மயிலம்பாடிங்கண்ணா.
மயிலம்பாடி. செம்மறியிலே மயிலம்பாடி.
ஆ ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா பிரிவு குட்டி.
பிறவை குட்டி மூணு ஐநூறு.
ஆ ஆமாங்கண்ணா.
இதுலேயே கடா குட்டியா இருந்தா
கிடா குட்டியாக இருந்தால் நாலு ரூபா வருங்கண்ணா.
நாலு ரூபா வரும்.
ஆ ஆமாங்கண்ணா. கிடா இருக்கு பா வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்க. கடாய் வச்சிருக்கீங்களா?
இருக்குங்கண்ணா. அந்த கிடா குட்டி இருக்குங்கண்ணா.
மயிலம்பாடியிலே கடாய். இது வந்து நாலு ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க.
ஆ நாலு ரூபா ரேஞ்ச் வருங்கண்ணா. மேய்ச்சல் தரோம்ண்ணா எல்லாமே.
எல்லாமே மேய்ச்சல் தரோம்.
ஆமாம்.
சரிங்க ஜி. அடுத்து
ஆ இளங்குட்டி
அடுத்து அந்த கரும்போர் ஒன்று இருக்கு வரும், கருமரா. இது கடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
கிடா குட்டிங்கண்ணா அது.
கடா குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் அது நாலு ரூபா வருங்கண்ணா.
நாலு ரூபா.
ஆமாண்ணா.
ஃபைனல்
ஃபைனல் ஒரு இரநூறுவா குறைச்சினா கொடுத்துடலாங்கண்ணா.
மூணு எட்நூறுனா கொடுக்கலாம். இப்போ இது வந்து எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
அதான் உயிர் எடைக்கு வந்து ஒரு எட்டு கிலோலேருந்து பத்து கிலோ வருங்கண்ணா.
பத்து கிலோ வரும்.
ஆமாண்ணா. கறி எடைக்கு போட்டிங்கன்னா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வருங்கண்ணா.
அஞ்சு கிலோ கன்ஃபார்ம் வரும்.
நான் அஞ்சு கிலோ வரும்.
சரிங்க ஜி. அடுத்து அப்படி அடுத்து பார்த்தோம்னா இதெல்லாமே பால் தரத்தில் இருக்கிறது.
பால் தரும். ஆமாண்ணா. பால்
இப்போ மேய்ச்சல் தரம் பார்த்தோம், இது பூராமே பால் தரத்தில் இருக்கிற குட்டிகள். அப்படியே எடுங்க. இதெல்லாம் ஜோடி ஜோடியாவா இல்லை சிங்கிளாவா?
இல்லை சிங்கிளாக வேணுமாலும் வாங்கிக்கலாங்கண்ணா, ஜோடி வேணுமாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது ரெண்டுமே கிடாய். கிடாய்ங்களா பிறவையா?
ரெண்டுமே பிரிவாங்கண்ணா.
ரெண்டுமே பிறவை. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ஜோடி அஞ்சு ரூபா வருங்கண்ணா அது.
ஜோடி அஞ்சு ரூபா.
ஆ ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க இது?
அண்ணா அவ்வளோதானே, ஒரு இருபது நாள் இருக்குங்கண்ணா.
இருபது நாள் தான் இருக்கும்.
ம் ஆமாண்ணா, இருபது நாள்.
ரேட் அனுசரிச்சா என்ன கம்மி பண்ணுவீங்க?
ஒரு இரநூறுவா குறைச்சினா கொடுத்துடலாண்ணா.
நாலு எட்நூறுனா கொடுக்கலாம்.
நாலு எட்நூறுவா கொடுத்துடலாம்.
அது கம்மி ஆகாதா?
அது கம்மியாக வராதுண்ணா, வாங்க முடியலங்கண்ணா.
ஏன்?
நம்மளும் ரொம்ப லாங் போய் எடுத்துகிட்டு வரோம்ண்ணா. பக்கத்தில் எடுக்கிறதுனா பரவாயில்லண்ணா, கம்மி பண்ணலாங்கண்ணா.
சரிங்க, லாங்கில் போகிறங்காட்டி ரேட் அதிகமாகும்.
ரொம்ப லாங்குண்ணா. ஆ லாங்கில் போகிறோம்.
சரி ஓகேங்க. அடுத்து அடுத்து அதுலேயே
கிடா ஒன்று பிறகு ஒன்றுண்ணா.
கெடா குட்டி ஒன்று, பிறவை குட்டி ஒன்று.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அது ரெண்டும் ஆறு ரூபா வருதுங்கண்ணா.
ஆறு ரூபா. அதாவது ஜோடியாக வாங்கினா ரேட் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆ ஆமாண்ணா, ஜோடி வாங்கினா கம்மியாக வருமா. கிடா குட்டி மட்டும் வாங்கினா மூணாயிரரூபா நாலு ரூபா அந்த ரேஞ்ச் வருங்கண்ணா.
மூணு நாலு ரூபாய்க்குள்ளே வரும். இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
ஆனால் அது ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் இருக்குங்கண்ணா.
முப்பது நாளைக்குள்ளே தான் இருக்கும்.
முப்பது நாளைக்கு உள்ளதாண்ணா.
இதுக்கு பால் காட்டணுமா இல்லை வேண்டியது இல்லைங்களா?
பால் காட்டணும்ண்ணா.
பால் காட்டணும்.
ஆமாண்ணா, இன்னொரு இருபது நாள்ல இருந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் பால் காட்டி தானே ஆகணும்.
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஜி. அடுத்து அது கரும்பொட்டு இல்லைங்களா? இன்னைக்கு
கரும்புட்டு பிரிவுதான ஒரு குட்டி இருக்குங்கண்ணா.
பிறவை தான் இருக்குது.
ஆமாண்ணா, அதான் கரும்புட்டுங்கண்ணா.
இது கரும்பொட்டு. இது செவலையிலே டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கே.
அதான் கரும்புட்டு உங்களுக்கு பெருசாகிறப்ப கலர் வந்துருங்கண்ணா.
பெருசாகிறப்ப கலர் மாறிடும். இது என்ன ரேட் வருதுங்க பிறவை குட்டி?
இது பிறகு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்கண்ணா.
ரெண்டு ஐநூறு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க ஜி. அடுத்து அடுத்து கொடியிலேயே கரும்போரு புளியம்போரு அப்படின்னு நிறைய இருக்கு.
இது
இதே கொடியாட்டு குட்டி ரெண்டுமே.
கொடியாட்டு குட்டிங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ரெண்டுமே கிடா குட்டிங்கண்ணா. ரெண்டும் சேர்ந்து ஆறு சொன்னேங்கண்ணா.
ஆறரை.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க ஜி?
ஆனால் ஒரு இருபத்தஞ்சி நாள்ல இருந்து முப்பது நாள் இருக்குங்கண்ணா.
முப்பது நாளைக்குள்ளே இருக்கும்.
ஆ முப்பது நாளைக்குள்ள இருக்குங்க.
சரி, ஃபைனல் ரேட் எத்தனை அனுசரிப்பீங்க?
ஃபைனல் ரேட்டு ஒரு குட்டிக்கு இரநூறுவா குறைச்சி ஒரு ஆறு ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
ஆறு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆ முடிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேங்க ஜி. அடுத்து அதே மாதிரி இது புளியம்போரு.
இது புளியம்போர் கலர்ண்ணா.
இது கடாய் ஒன்று, மூடு ஒன்று.
இல்லைண்ணா, ரெண்டுமே கிடா தாண்ணா.
ரெண்டுமே கடாய்ங்களா? இல்லை மூட்டுக்குட்டி மூடு ஒன்று.
இல்லை இல்லை, கிடாய் வேணும் மூடணும்.
இது என்ன காது? இந்த காதாட்டு இருக்கு?
ஆமாண்ணா, அது வேலி ஆடுமாங்கண்ணா அது.
வேலியாடு.
ஆமாங்கண்ணா.
அதாவது கொடிமான் கடாய்ம்பாங்க, அது கூட சேர்ந்ததா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க ரெண்டும் சேர்ந்து ஜோடி?
அது ஜோடி ஆறு ரூபா வருதுங்கண்ணா.
ஆறு ரூபா.
ஆமாண்ணா, கிடாய் ஒன்று பிரிவுங்கண்ணா.
கெடாய் ஒன்று, பிறவை ஒன்று, ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல்
ஒரு இரநூறுவா குறைச்சினா கொடுத்துடலாங்கண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே
அது கிடக்கு.
அது கருங்கண்ணி இருக்கு பாருங்க. கருங்கண்ணி ஒன்று இருக்கு. அப்புறம் செங்க செங்கண்ணி இல்லையா?
செங்கன் இல்லைண்ணா.
இல்லை, கருங்கண்ணி இங்கே ஒன்று இருக்க மாட்டிருக்கு. அது கொடி தானா? கருங்கண்ணி, அதாவது பால் கண்ணிம்பாங்க, இல்லைன்னா கருங்கண்ணிம்பாங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க ஜி?
அண்ணா அது மூணு ரூபா வருதுங்கண்ணா கிடா குட்டிண்ணா.
கெடா குட்டி மூணு ரூபா ரேஞ்ச் வருது.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு இரநூறுவா குறைச்சினா கொடுத்துடலாண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஆனால் ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சு நாள். சரி ஓகேங்க. அடுத்தது அடுத்து சேலம் கருப்பு இருக்க மாட்டிருக்கு. கருப்பு
சேலம் கருப்பு கிடா ஏழும் பிறவுங்கண்ணா.
கெடா குட்டி ஒன்று, பிறவை குட்டி ஒன்று.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அஞ்சாயிரரூவா வருதுங்கண்ணா ரெண்டும்.
அஞ்சாயிரம், அஞ்சு ஐநூறு.
ஆ ஐயாயிரத்தி ஐநூறுரூவாங்கண்ணா. அஞ்சு ஐநூறு வருதுண்ணா.
கெடாய் ஒன்று, பிறவை ஒன்று.
ஆமாண்ணா. கிடா ஏழும் பிறகு ஒன்றுண்ணா.
எத்தனை நாள் இருக்குங்க? தொப்புள்ள உளுந்துருச்சாட்டு இருக்கு.
ஆ தொப்புல வந்துட்டு முப்பது நாள் இருக்குங்கண்ணா குட்டி.
முப்பது நாள் ஆன குட்டி.
முப்பது நாள் இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகேங்க. அடுத்தது அடுத்து அந்த சட்டையில செவல சட்டையில ஊசிக்கு அதோட ஒன்று இருக்கு பாருங்க.
வேலி ஆடுண்ணா.
வேலியாடு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து வேலியாடுங்கிறீங்க. வேலியாடு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அது காது சின்ன காதாக இருந்துச்சுன்னா வேலி ஆடும்பாங்கண்ணா.
இது ப பறவைக்காது இல்லைன்னா ஊசிக்காதும்பாங்க இந்த சைடு. அந்த சைடு வேலியாடும்பாங்களா?
வேலி ஆடும்பாங்கண்ணா. கொடியாடு வளர்க்குற பக்கம் தானே வளர்க்குறாங்க எல்லாத்தையும்.
சரி சரி.
தூத்துக்குடி பக்கம்
ஓ, இது இந்த வேலியிலே ஏறி கடிக்கிற டைப்பு, நின்றுட்டே தாண்டுகால் போட்டு சாப்பிடுமா?
வேலி ஆடுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கான வேலியிலே கடிக்கிற குட்டின்னு சொல்லக்கூடாது நம்ம.
அதை பற்றி டீட்டெயில் தெரியாது. சரி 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 ஓகே ஜி. இது என்ன ரேட் வருது?
ஆனால் அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா கிடா குட்டி.
மூணு ஐநூறு கடாயி.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல்
ஃபைனல் ஒரு இரநூறுவா குறைச்சினா கொடுத்துடலாங்கண்ணா.
மூணு ரூபாய்னா மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்.
மூணு முந்நூறுனா கொடுத்துடலாங்கண்ணா. மூணு முந்நூறு மூணு இரநூறுவா.
சரி ஓகே. அவ்வளோதானுங்களா? இது அதுலேயே நிறைய இருக்குது. அப்படியே அந்த செம்புலி ஒன்று இருக்கு பாருங்க. செம்புலிலே ஜோடி இருக்க மாட்டிருக்கு, இன்னொன்று குட்டி இருக்குது. லைவ் வந்து வேறு ஆங்கிளில் வரமாட்டேங்குது, இந்த ஆங்கிளில் மட்டும்தான் லைவ் ஓப்பன் ஆகுது. ரெண்டு ஜோடி
ரெண்டு ஜோடிண்ணா. கிடா என்ன பிரிவுண்ணா.
கெடாய் ஒன்று, பிறகு ஒன்று. இது என்ன மயிலம்பாடியில் சேருமா?
ஆமாண்ணா. மயிலம்பாடி தாங்க ரெண்டுமே.
மயிலம்பாடி குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
நான் ரெண்டு சேர்ந்து ஆறு ரூபா வருதுங்கண்ணா.
ஆறு ரூபா.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி, ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு அஞ்சு ஐநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா.
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேங்க ஜி. இன்னும் குட்டிகள் நிறையா இருக்குது, பார்த்துட்டு இருந்தால் டைம் அதிலே ஓடிட்டு இருக்கும். ஓகே, அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் சொல்லிடுங்க.
எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஜீரோ எழுபத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பதுங்கண்ணா.
ஐநூற்றி நாற்பத்தொம்போது, திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி.
ஆமாம். திண்டுக்கல் கொம்பேரி வெட்டிண்ணா.
எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
அண்ணா திங்கக்கிழமை வந்து குன்னத்தூர் வந்துடும்ண்ணா. செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டிண்ணா.
ஆ
புதன்கிழமை மணமேடுண்ணா. வியாழக்கிழமை அய்யலூர். வெள்ளிக்கிழமை பாளையம்.
ஆ எட்டயபுரம்.
சனிக்கிழமை எட்டயபுரம்ண்ணா. ஆமாண்ணா. ஞாயிற்றுக்கிழமை லீவு தான்.
சரி ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளா டேய்
தரமான குட்டிகளை கண்டிப்பாக கொடுக்கலாங்கண்ணா.
விலை கொஞ்சம் அனுசரித்து பார்த்து பண்ணி விடுங்க.
ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம்ண்ணா.
சரி ஓகேஞ்சி, ரொம்ப நன்றி.
ஓகே.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. ஆள் செம சூட்டி போயிருப்பாருக்கு, மேலே நிற்கிற கூட மாட்டேங்கிறாரு.
வேலியானது ஒரு வேலையை காட்டுதுண்ணா.
வேலையை காட்டு, மேலே ஏறிட்டு குதிச்சுக்கிட்டு இருக்குது. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.